வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலை மீண்டும் பார்த்தீங்கன்னா சரிவு பாதைக்கு திரும்பிச்சுன்னு சொல்லலாம். குறிப்பாக 22 தங்கத்தோட விலையானது ஒரே நாளில் 4000 சரிஞ்சு காணப்படுது. இந்த சரிவுக்கு முக்கியமான காரணம்னு பார்த்தீங்கன்னா வந்து அமெரிக்கா வந்து சைனா, மெக்சிகோ, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கனடா போன்ற நாடுகள் மீது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வரியை போட்டிருக்காங்க. அந்த வரியை போட்டதுனால பார்த்தீங்கன்னா அங்கேருந்து வரக்கூடிய பொருளோட விலை உயரும் அபாயமும் இருக்குது. இது வந்து ஒரு வர்த்தக போராக மாறுறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்க காரணத்தினால இதை சார்ந்து தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் தங்கத்தோட சேர்த்து வெள்ளியோட விலையும் இந்த வாரத்தில் சரிய வாய்ப்புகள் இருக்க வேலை. தங்கத்தோட விலை இன்னைக்கே வந்து பார்த்தீங்கன்னா கடுமையாக சரிஞ்சிருக்கு. இந்த கடுமையான சரிவை பற்றிலாம் நீங்கள் உடனுக்குடனே அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 107 ரூபாவாக காணப்படுற வேலையில் ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை 1,07,000 ரூபாயாக காணப்படுது. வெள்ளியோட விலை மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா 3000லேருந்து அதிகபட்சமாக 6000, 6500 வரைக்கும் ஒரு கிலோவுக்கு வெள்ளியோட விலை சரியறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்க வேலை. அடுத்து நம்ம 24 தங்கத்தோட விலையை பார்க்கலாம். 24 தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 8,405 ரூபாயாக காணப்படுது. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராமோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து 67,240 அப்படிங்கிற சரிவில் காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து குறைந்தபட்சம் 2100லேருந்து அதிகபட்சம் 4700, 4800 அப்படிங்கிற ரேஞ்சில் இந்த 24 தங்கத்தோட விலை சவரனுக்கு சரியறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்க விலை. அடுத்து 22 தங்கத்தோட விலையை பார்க்கலாம். 22 தங்கத்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 7,705 ரூபாயாக காணப்படுது. நீங்கள் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. 8 கிராமோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 61,640 ரூபாயாக காணப்படுற விலை. இதுவும் பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் கணிசமாக சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மேலும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 1900லேருந்து 2000 குறைந்தபட்சமாகவும் அதிகபட்சமாக 3900லேருந்து 4250 அப்படிங்கிற ரேஞ்சில் இந்த 22 தங்கத்தோட விலையானது மேற்கொண்டு இந்த வாரத்தில் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே போல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்தோட முதல் நாள் தங்கத்தோட விலை சரியா ஆரம்பிச்சதுன்னா அந்த வாரம் முழுக்க வந்து தங்கத்தோட விலை நல்லா சரியா வாய்ப்புகள் இருக்கு. அப்படி இல்லை ஏற்றம் சரிவு இருந்தாலும் ஏற்றத்தின் வேகத்தையும் தாக்கத்தையும் விட சரிவின் வேகம் தாக்கம் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. அதே வேளை பார்த்தீங்கன்னா அமெரிக்க அரசு கனடா, மெக்சிகோ மற்றும் சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களின் மீது பொருட்களை குறைக்கும் விதமாக 25% முதல் 10% வரியை விதித்ததை தொடர்ந்து உலகளாவிய வர்த்தகம் மற்றும் முதலீட்டாளர் சந்தையில் பெரிதும் அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ளது. இந்த எதிரொலியானது தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை சரிவுக்கு முக்கியமான காரணமாகவும் பார்க்கப்படுகிறது.